கார்த்திக் சுப்புராஜ் இயக்கும் படத்தில் நடிகர் சூர்யா நடிக்கிறார். இப்படத்தின் இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஊட்டியில் நடந்து வருகிறது. ஊட்டியில் உள்ள நவாநகர் பேலஸ் என்ற இடத்தில் கடந்த எட்டாம் தேதி சண்டை காட்சிகள் படமாக்கப்பட்டன. அப்போது சூர்யா தலையில் லேசான காயம் ஏற்பட்டது. ஷூட்டிங் நிறுத்தப்பட்டது. சூர்யா சென்னைக்கு புறப்பட்டார். இந்த படப்பிடிப்பில் கலந்து கொள்ள ரஷ்யாவை சேர்ந்த நூற்று ஐம்பத்தைந்து சினிமா கலைஞர்கள் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சுற்றுலா விசாவில் வந்தனர். அவர்கள் ஊட்டியில் மூன்று ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டனர். ஷூட்டிங் நிறுத்தப்பட்டதால் நாற்பத்தி இரண்டு ரஷ்யர்கள் மட்டும் திரும்பி சென்றனர். எஞ்சிய நூற்று பதிமூன்று பேர் ஊட்டியிலேயே தொடர்ந்து தங்கியிருந்தனர். வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் ஊட்டியில் தங்கினால் அவர்கள் பற்றிய தகவல்களை ஹோட்டல் நிர்வாகத்தினர் போலீசாருக்கு தெரிவிக்க வேண்டும் என விதி உள்ளது. ஆனால் ரஷ்யர்கள் தங்கியிருந்த விவரத்தை போலீசாருக்கு ஹோட்டல் நிர்வாகம் தெரிவிக்கவில்லை. சுற்றுலா விசாவில் வந்த வெளிநாட்டினர் படப்பிடிப்பில் நடிக்கக்கூடாது என்ற விதியும் உள்ளது. ரஷ்யர்கள் தங்கி நடிப்பது பற்றி ஏன் தெரிவிக்கவில்லை என சம்பந்தப்பட்ட ஹோட்டல்களுக்கு போலீசார் நோட்டீஸ் அனுப்பினர். போலீஸ் எச்சரித்த பிறகும் ரஷ்யர்கள் தொடர்ந்து தங்க ஹோட்டல் நிர்வாகம் அனுமதித்தது. இந்நிலையில் இன்று எஸ் பி நிஷா உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் ஊட்டியில் உள்ள வெல்பேக் ரெசிடென்சி, சஃபயர் மற்றும் சஃபயர் கார்டன் வியூ ஆகிய ஹோட்டல்களில் அதிரடி சோதனை நடத்தினர். அங்கு தங்கியிருந்த நூற்று பதிமூன்று ரஷ்யர்களை வெளியேற்றினர். அதைத் தொடர்ந்து அனைவரையும் படப்பிடிப்பு குழுவினர் சென்னைக்கு அழைத்து சென்றனர். அதைத் தொடர்ந்து போலீசார் ரஷ்ய குழுவினரை சுற்றுலா விசாவில் அழைத்து வந்தது யார் என படக்குழுவினரிடம் விசாரணை மேற்கொண்டனர்.